மக்கள் அதிகாரம் சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. மேட்டூரில் திறக்கப்பட்ட தண்ணியானது கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளமாக கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. மணல் அரிப்பை தடுப்பதற்காக கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் செலவில் தடுப்பணை கட்டியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு அளவுக்கு வந்து உடஞ்சி போயிட்டதா செய்தியில் பார்க்க முடியுது. இதே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பீகாரில் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பாலங்கள் உடைஞ்சதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் தற்சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தில், அதாவது புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணீர் ஒழுகிறத அதை வாளி வச்சு பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ இதெல்லாம் bjp அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய ஊழல். இதை எப்படி தட் கேட்குறோமோ அதே போல் tamilnadu நடக்கக்கூடிய இந்த ஊழலையும் நம்ம கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஊழலுங்கிறது இந்த அரசு கட்டமைப்பில் தவிர்க்க முடியாத அங்கமாக மாறி போயிருக்குங்க. அதுக்காக நம்ம கண்டுக்காம விட்டுட்டு போயிட முடியாதுங்க. நாளைக்கு இதே அரசு கட்டக்கூடிய பாலங்களில் நாம் எந்த நம்பிக்கையில் பயணிக்க முடியும்? என்னைக்கு உளுந்து உடஞ்சி உளுந்து போங்கிற பயத்தோடு நம்ம வாழ முடியுமா? அப்போ இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேணாமா? அது modi யாக இருந்தானே, ஸ்டாலினாக இருந்தானே?